Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. இந்த வீடியோவில் நம்ம போன வீடியோ பார்த்துருப்பீங்க, அதோட கண்டினியூஷன் தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் பூ தான். இதை வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கோம். அப்பா வந்து இதனோட பயன்கள்லாம் சொன்னார். பட் ஆடியோ வந்து பெருசாக எடுக்கலை, அதனால் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். வேப்பம்பூவோட பயன்கள்லாம் வந்து அப்பா சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக இப்போ நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வீட்டில் வந்து பக்கத்துலேயே வேப்ப மரம் இருக்குது. நிறைய பூ பூத்துருந்தது. சரி ஓகே, நம்ம கை பக்கத்துலேயே வந்து இவ்வளோ சூப்பரான ஒரு மெடிசன் கிடைக்கிது, அதை ஏன் மிஸ் பண்ணணும், அதுவும் இயற்கை மருந்து. அதனால் சரின்னுட்டு நாங்கள் இதை பறிச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்கார் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் பறித்து கொடுத்துட்டாரு, கைக்கு எட்டின தூரம் வரைக்கும் இருந்ததெல்லாம். அதை வந்து நாங்கள் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தட்டில் வந்து வச்சிட்ருந்தோம். இப்போ வந்து இதில் நம்ம வேப்பம்பூவோட பயன்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். வேப்பம்பூ வந்து பொதுவாகவே வேப்ப மரமே வந்து நம்மளுக்கு வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேப்ப மரம் நிறைய இருக்குது. ஸோ இந்தியாவில் தான் நம்மளுக்கு வந்து நம்ம சைடில் தான் நிறைய வேப்ப மரம் நம்ம பார்க்க முடியும். நார்த்து சைட்லாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கொஸ்டின் மார்க்கு தான். இந்த சைடில் நம்மளுக்கு நிறையா கிடைக்கிது. நம்மளோட தென்னிந்தியா சைடில் நம்மளுக்கு நிறையவே வந்து வேப்ப மரம் இருக்குது. ஸோ நம்ம கை கட்டின தூரத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அது வந்து ஒரு மருத்துவ குணம் அதிகபட்சமாக இருக்கிற ஒரு வேப்ப மரமாக இருக்குது. நம்ம வேப்ப மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் வந்து நம்ம மருந்துகளில் யூஸ் பண்ணுறாங்க. வெளிநாடுகளுக்கெலாம் வந்து நிறைய வந்து இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பொடியாக அரைச்சி அதை வந்து நிறைய டாலர் மதிப்பில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே இருக்க நம்மளுக்கே அதனுடைய அருமைகள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ நம்ம இப்போ வந்து வேப்பம்பூவை பற்றி பார்க்கலாம். வேப்பம்பூ வந்து நிறைய பேர் காய வச்சு பொடியாக்கி அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து எதுக்காகனா காய வச்சுட்டு இதை வந்து காரக்குழம்பு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து பறித்தோம். அதே மாதிரி இதை வந்து நல்லா உலர வைக்கணும். நல்லா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்து ஒரு வாரம் காய வச்சோனாலே நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து பொடி பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியில் கலந்து குடித்தோம் அப்படின்னா பித்தம், வாதம், கபம் இதெல்லாம் எடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து நம்மளோட வேப்ப இலை வந்து ரொம்ப ஸ்பெஷல். வேப்ப மரத்தில் இருக்க அந்த பட்டையும் ஸ்பெஷல்ன்றாங்க. அப்புறம் அந்த வேப்பம் காய் சொல்கிறாங்க இல்லையா, அதை எடுத்து எண்ணெய் எடுப்பாங்க. அந்த எண்ணெயும் ரொம்பவே வந்து ஸ்பெஷல். ஸோ வேப்ப மரத்தில் இருக்க ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு பொருளுமே வேப்ப மரத்தில் இருக்க ஒவ்வொரு பாகமும் வந்து நம்ம மனுஷனுக்கு வந்து நிறைய விதத்தில் மருத்துவத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ பக்கத்தில் இருக்க அந்த வேப்ப மரத்தை காற்று வாங்கினா கூட நம்மள உடம்புல இருக்க நோய் நொடியெல்லாம் வந்து அண்டாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வேப்ப மரம் இருக்குது அப்படின்னா சந்தோஷமாக அந்த காற்றை வாங்குங்க. என்ன கொஞ்சம் ஹீட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் அது வந்து தவறு கிடையாது. நம்ம உடம்புல இருக் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகபட்சமாக உருவாக்குறதுனால வேப்ப மரத்து காற்று வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம கொரோனாவில் அதிகபட்சமாக கிருமி நாசினியாக யூஸ் பண்ணது நம்ம வேப்பம் இலையை தான். நிறைய பேர் எவ்வளோ ஊர்களில் வந்து வேப்பம் இலையை வந்து பறித்து அதை அரைச்சி பார்த்திங்கன்னா தண்ணியில் கரைச்சி தெளிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி கொண்ட அதிகபட்சமான மருத்துவ குணங்கள் கொண்டது நம்ம வேப்ப மரத்தில் இருக்க ஒவ்வொரு பார்ட்டும். வேப்ப இலை, வேப்பங்குச்சி, வேப்பங்கொட்டை, அப்படி வேப்பம்பூ, இது எல்லாமே. இந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா நிறைய ஊர்களில் வந்து அவங்க வந்து சமையல் உணவாக வந்து சேர்த்துக்கிறாங்க. நம்ம ஆந்திரா சைட்லலாம் பார்த்திங்கன்னா அவங்களோட யுகாதின்னு சொல்கிற அன்னைக்கு, அவங்களோட புத்தாண்டு அன்னைக்கு இதை வந்து பச்சடியாக செஞ்சு சாப்பிட்றாங்க. நம்ம ஊர்களில் வந்து பொடியாக்கிட்டு அதை வந்து தண்ணீரில் கலந்து குடிக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோயை வந்து நீக்குன்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற பித்தம், வயிற்றில் இருக்க பிரச்சனைகள், அதாவது வயிற்றுல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து வயிறு வலியில் அவஸ்தைப்படுவாங்க. அவங்க எல்லாமே வந்து இதை வந்து பவுடர் பண்ணி கொஞ்சம் தண்ணியில் கலக்கி குடித்தோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல இருக்க பிரச்சனைகள்லாம் தீர்க்கும் அப்படின்றாங்க. ஸோ இதை மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கெலாம் வந்து நம்ம பெருசாக செலவு பண்ணுவோம், எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போவோம், டாக்டர் பார்ப்போம், நிறைய செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம பெருசாக செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய இந்த வேப்பம் பூவை வச்சு இந்த வெயிலில் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுட்டோன்னா அழகாக பவுடர் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு குடித்தோம் அப்படின்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். வேப்பம் பூ பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து வேப்பங்காய் வச்சு அந்த எண்ணெய் தயாரிக்கிறாங்க. அந்த எண்ணெயை வந்து நம்ம தலையில் தடவுறதுனால நம்ம தலையில் இருக்க பொடுகுலாம் வந்து ஆல்ரெடி பொடுகு இருக்குது அப்படின்னா அந்த பொடுகெல்லாம் கிளியர் பண்ணிவிடும். பொடுகு வராமலும் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம் நம்மளோட தலையை வந்து தலையில் இருக்க முடிகள்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை வச்சு ஒரு கொசு விரட்டி, அதாவது கொசு போகிறதுக்காக ஒரு லிக்விட் மாதிரி தயாரிக்கிறாங்க. அதுலேயும் இந்த வேப்ப எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் நிறைய செய்கிறாங்க இல்லையா, அதுலேயும் வந்து இந்த வேப்ப எண்ணெயை கலக்கிறாங்கன்றதை வந்து ஒரு ஒரு ஆய்வின் மூலியமாக தெரிய வந்திருக்கு. ஸோ நிறைய வந்து ரூம் ஃப்ரெஷ்னஸ்லாம் தயாரிக்கிறதுக்கு நம்ம வேப்ப எண்ணெயும் யூஸ் பண்ணுறாங்க. இது போல் நம்மளோட வேப்ப மரத்துலேருந்து எடுக்கிற எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நிறைய மெடிக்கல் மெடிக்கலாக ஆக்சுவலாக வந்து நிறைய நம் மருந்துகளில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து தோல் நோயெலாம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து வேப்பம் அந்த இலையை வந்து அரைச்சி போட்டோம் அப்படின்னா நம்மளோட சருமத்தில் இருக்க ப்ராப்ளம்லாம் கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து இந்த குச்சியெல்லாம் வந்து பல் துலக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு அது தெரியும். ஏன்னா பழங்காலத்தில் வந்து ப்ரெஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ணலை, அந்த குச்சி வச்சு தான் பல் துலக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வேப்பம் பட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகபட்சமாக யூஸ் ஆகிறதுனால அதையும் வந்து நிறைய பாரம்பரிய மருத்துவரத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போல் வந்து நம்மளுக்கு வேப்பம் பட்டை வந்து ஆன்டிசெப்டிக்காகவும் யூஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதான் நம்ம சொ சொல்லக்கூடிய பெரிய நோய்கள் வர காலத்தில் கூட நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியாக உதவுறதுக்காக அதை வந்து கரைச்சி தெளித்து தண்ணியில் தெளித்து யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக வந்து ஒரு வீட்டில் வந்து நல்ல விசேஷம் பெருசாக ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னா கூட இந்த வேப்பிலையை வந்து எடுத்து அழகாக வந்து வீட்டு வா வாசல்லலாம் தொங்க விட்டுருப்பாங்க. அதே போல் இந்த வேப்பஞ்சாறு வச்சு நம்ம வந்து தண்ணியில் கலந்து குடித்தோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல இருக்க குடல் புழுவெல்லாம் எடுத்துருது. அப்புறம் வந்து நம்ம வயிற்றுல வ வளர்கிற பெரிய பாக்டீரியாஸை நான் அதெல்லாம் வந்து எடுத்துரும். ஸோ இது போல் நம்ம வந்து வேப்பிலை, வேப்பம்பூவு எல்லாத்தையுமே நம்மளோட உடம்புக்காக, நம்ம உடம்புல இருக்க பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். இதில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது அப்பாவுக்கு தெரிஞ்சதை சொன்னார், அதை நான் என் வாய்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்பா வா வாய்ஸில் சொன்னார், பட் ஆனால் அந்த அந்த ஆடியோ வந்து கிளியராக வரல, அதனால் நான் வந்து ஆடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ வந்து பயன்கள்லாம் நம்ம பார்த்தோம். இது வந்து சில பேர் வந்து சாப்பிடக்கூடாது, ஒரு சிலருக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வந்து புற்றுநோய் வராமல் தவிர்க்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க இந்த வேப்பிலை. அப்புறம் வந்து நிறைய பேர் இப்போ வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க, அவங்கெல்லாம் அந்த ரொம்ப எலசாக இருக்கும் இல்லையா, அந்த வேப்பிலை சொல்லுவாங்க இல்லையா, சிவப்பு கலரில் இருக்கும். அந்த வேப்பிலை வந்து மாதத்தில் ஒரு நாள் நம்ம வெறும் வயிற்றுல அப்படியே கழுவிட்டு அப்படியே வாயில் வந்து மென்று சாப்பிட்டுடலாம். ஒரு பத்து இலை எடுத்து மென்று சாப்பிட்டிங்கன்னா கூட சுகர் ரொம்ப கம்மியாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்மளோட எல்லா மெடிசன்ஸ்லேயும் வந்து இதை சேர்த்துக்கிறாங்க. அதே போல் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வேப்பிலைன்றது ரொம்ப ஹீட்டான ஒரு பொருள், அதனால கர்ப்பிணி பெண்கள் வந்து உட்கொள்ளக்கூடாத ஒரு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா அதிக வெப்பம் இருக்கிறதுனால அது நான் அவங்களோட உடம்புக்கு ஆபத்தாக விளையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால கர்ப்பிணி பெண்கள் தயவுசெய்து வேப்பிலையை வந்து சாப்பிடாதீங்க. வேப்பிலை எந்த விதத்துலேயும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பார்த்துருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான பயனுள்ள தகவலோட சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன்.
ஆம், இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த செக்மெண்ட் பிடிச்சிது அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.